Hi friends, welcome to Nagercoil market traders NMT. So நம்ம வந்துட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லலாம் வந்துட்டு நம்மளோட ப்ரொஃபைலை ஷேர் பண்ணுறோம். ஸோ எப்போ நம்ம அந்த ஃபீல்டுக்குள்ளே இறங்கணும், அந்த ப்ரொஃபைலை ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கோட என்னோட ப்ரொஃபைல் நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளிப்பு போட்டிருப்பேன். ஸோ எவ்வளோ ப்ராஃபிட் இருந்து அப்படிங்கிறது. ஸோ அதெல்லாம் பற்றி நீங்கள் கண்டுக்கவே வேண்டாம். ப்ராஃபிட் லாஸுங்கிறது நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு ஆக்டோ எஃப்எக்ஸ் அப்புறம் மெட்டா ட்ரேடர் வச்சு நான் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது என்னென்ன பிளாட்ஃபார்முங்கிறதெல்லாம் அடுத்து நான் வரக்கூடிய வீடியோஸ் சொல்லுவேன். அதில் என்னோட ரியல் அக்கௌண்ட்டை போய் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. என்னோட ஃபஸ்ட்டு டெபாசிட் எப்போ பண்ணேன், ஸோ இன்றைக்கி நான் மார்னிங் எடுத்த ட்ரேட் கூட கொஞ்சம் லைட்டாக காட்டியிருப்பேன். ஸோ எல்லோரும் போய் அந்த ப்ரொஃபைலை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் என்னோடய ஜேர்னி எப்போலேருந்து இந்த ஓன் ட்ரேடிங்குள்ளே ஸ்டார்ட் ஆச்சுன்னு. கிட்டத்தட்ட 2018லேயே நம்ம வந்துட்டு இந்த ஷேர் மார்க்கெட் அண்ட் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்குள்ளே வந்துட்டோம். பட் ஓன் ட்ரேடிங் அப்படிங்கிறது 2022ல் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸ் ஆச்சு, 1.5 to 2 years ஆச்சு. அந்த ப்ரொஃபைலை போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அந்த ப்ரொஃபைல் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கோட அக்கௌண்ட்டை போய் பார்த்துடலாம். இவ்வளோ கிளியராக ப்ரொஃபைலை யாராச்சும் ஷேர் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் அவ்வளோ கிளியராக பண்ணுறேன். ஃபஸ்ட் நம்ம ஆக்டோஎஃப்எக்ஸ்குள்ளே போய்க்கலாம். ஸோ ஆக்டோஎஃப்எக்ஸ்குள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுதான் என்னோடய ப்ரொஃபைல் ரங்கீஷ். ஸோ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், 3213.79 சொல்லிட்டு பேலன்ஸ் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா இதுதான் என்னோடய ரெண்டு அக்கௌண்ட்டு, ரியல் அக்கௌண்ட் தான். ஸோ ஒன்றில் வந்துட்டு $3213.79 இருக்குது. இன்னொன்று வந்துட்டு 0.13, அது வந்து டம்மிக்காக வச்சுருக்கேன். ஸோ ரியல் அக்கௌண்ட்டில் 3213.7 இருக்குது. அதுக்குள்ளே போனீங்கன்னா ஸோ இதில் வந்துட்டு ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ட்ரான்ஸ்ஃபர் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எப்போதுலேருந்தே இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் ஹிஸ்ட்ரி உள்ளாடி போயிடலாம். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா டெபாசிட், என்னோடய ஃபஸ்ட்டு டெபாசிட் எப்போன்னு பாருங்கள், 2022 செப்டம்பர் 29. இப்போ தான் ஃபஸ்ட்டு 1000 INR deposit பண்ணியிருக்கேன் நான். ஸோ ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டட். அப்புறம் விட்ரால் பார்த்தீங்கன்னா ஒரு 50 USD, அது பார்த்தீங்கன்னா 13 அக்டோபர் 2022. ஸோ பார்த்தீங்கன்னா $50 வந்துட்டு நான் விட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு $32 வந்துட்டு விட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா 2022லேயே என்னோடய அக்கௌண்ட்டில் இருந்து நான் வந்துட்டு என்னோடய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து மெட்டா ட்ரேடருக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதான் விஷ் லிஸ்ட்டு, இதில் தான் நம்ம ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அடுத்து சார்ட்டு, இது நம்மளோட சார்ட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரேட் எதுவுமே இப்போதைக்கு இல்லை. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 3213.79 இருக்குது. ஸோ இன்றைக்கி காலையில் கொஞ்சம் ட்ரேட் பண்ணியிருந்தோம். அந்த ட்ரேட் ஹிஸ்ட்ரி பாருங்கள். ஸோ 113.60 இன்றைக்கி மார்னிங் பண்ணது, மார்னிங் பண்ண ட்ரேடோட ப்ராஃபிட் இது. ஸோ அகைன் என்னோடய அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய அக்கௌண்ட்டு, ரங்கீஷ் தங்கதுரை ஆக்டோ மார்க்கெட் இருக்குல்ல 19, இது என்னோடய ரியல் அக்கௌண்ட் பாருங்கள்.
அடுத்து ட்ரேடு மறுபடியும் ஹிஸ்ட்ரி பாருங்கள். ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கோடதை பார்த்தாச்சு. அடுத்து நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டோட ஜெரோதா இதை வந்துட்டு நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதாவது என்னோடய ப்ரொஃபைல் போய் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களாலையும் இந்த மாதிரி ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்லேருந்து கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். பெரிய அளவில் இல்லைனாலும் நார்மலான ஒரு அமௌண்ட்டு ஏர்ன் பண்ணுறதுக்கான எல்லா ஒரு சப்போர்ட்டையும் நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட்லேயும் ட்ரேடிங், அதாவது ட்ரேடிங்கில் தான் இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா அப்படின்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இருக்குது. ஸோ உங்களோட காசை இன்வெஸ்ட் பண்ணி வச்சு அதை டபுள் ஆக்குறதுக்கான வழி இருக்குது. எஸ்ஐபி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டு இருக்குது, நிறைய நிறைய ட்ரேடிங்கிறத தாண்டி நிறைய விஷயம் இருக்குது ஷேர் மார்க்கெட்டில். கண்டிப்பாக அதை பற்றி நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நாகர்கோயிலில் இருக்கிறவங்க எல்லாருமே ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அண்ட் இந்த சேனல் நம்ம எதுக்காக முக்கியமாக ஓப்பன் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே கண்டினியூஸாக வரக்கூடிய வீடியோஸில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எல்லா வீடியோஸையும் பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. Keep வாட்சிங் ஆல் வீடியோஸ்.